எல்லோருக்கும் வணக்கம். Jai Vijayam திரைப்படம் இசை ட்ரைலர் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். அண்ட் பிரஸ் அண்ட் மீடியா மெம்பர்ஸ்க்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். Jai Aakash அவர்களை வந்து அவர் சொன்ன மாதிரி நான் லாஸ்ட் மந்த் பிள்ளையார்பட்டியில் மீட் பண்ணேன். அங்கே தான் எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. இது ரெண்டாவது தடவை தான் அவர் இங்கே மீட் பண்ணுறேன். டு பி ஹானஸ்ட் என்னன்னா வந்து பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய ஸ்டார் க்ரூவிலேருந்து மந்த்லி ஒரு நாலு காலாவது வரும் இந்த மாதிரி இசை ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு. அவ்வளோ சீக்கிரம் நான் போயிட மாட்டேன். இது வந்து ஒரு ஆட்டிடியூட்னாலேயோ அதனாலேயோ கிடையாது. அந்த ஒரு வைப்ரேஷன் எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. இன்னைக்கு நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நான் இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா I think அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட அந்த பாசிட்டிவிட்டி இருக்குது. Because நிறைய பேர் இந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையிலுமே சொல்லுவாங்க நான் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் பர்சனுங்க அப்படின்னு சொல்லி. அது நிறைய பேரோட வார்த்தைகள்ல மட்டும்தான் இருக்குது. I think அவங்க ஆக்ஷன்லையும் அவங்களுக்குள்ளேயும் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுல சிலர் வந்து அவங்க வார்த்தையும் அவங்க ஆக்ஷனும் அவங்களோட இன்னர் ஆக்டிவிட்டியும் மேட்ச் ஆகும், அது கனெக்ட் ஆகும், கனெக்டிவிட்டி இருக்கும். அந்த கனெக்டிவிட்டி தான் இங்கே எனக்கு இந்த மேடையில் அவர் கூட வந்து சமமாக உட்காந்து இன்னைக்கு அவரோட படத்தோட இசை ட்ரெய்லர் விழால வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்மளோட இலக்கு வந்து எதை நோக்கி போகுது, நம்ம என்ன பண்ணுறோம், சின்னது பெருசு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம சொல்கிற வார்த்தை, நான் பாசிட்டிவாக இருக்கேன், பாசிட்டிவாக பண்ணுறேன், பாசிட்டிவாக பேசுகிறேன், பாசிட்டிவாக நடக்கிறேன்றதை நம்ம செயல்படுத்தினாலே குட்டி புள்ளி வந்து ஒரு பெரிய கடலாக சீக்கிரமாகவே மாறும். ஸோ அப்படி இந்த படத்தை வந்து இந்த Jai Vijayam படத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க இசை ட்ரெய்லர். அண்ட் இருபத்தி ஒம்போதாம் தேதி திரையரங்குகளில் வருது. அண்ட் ஏ கியூ ஆப்பில் உலகம் ஃபுல்லாக பார்க்க போகிறாங்க. அண்ட் ஏ கியூ ஆப்பில் வந்துட்டு ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று நடத்த போகிறாங்க. அதுக்கான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் இந்த ஏ கியூப் ஆப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதோட க கண்டென்ட் என்னன்னா நிறைய ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கப்பட்ட படம், நல்ல கதை, நல்ல ஒரு கதைக்களத்தோட நல்ல ஒரு இருக்கிற படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாம தேட்டருக்கு வராமையே ஈவன் எங்கேயுமே பார்க்காமயே காணா போயிடுது. அப்படிப்பட்ட படங்களை வந்து நம்ம ஏ கியூப் ஆப்ல வந்து லான்ச் பண்ணுவாங்க, நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கல கலைஞர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்மாக வந்து இவர் அமைச்சு கொடுக்குறாரு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ். இது வந்து இந்த ஒரு ஏ கியூப் ஆப் வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி அகெயின் அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you so much and once again congratulations to the entire team of Jai Vijayam.
அதனால தான் அதில் கொஞ்சம் நான் பிடிவாதமாக இருப்பேன்.
ஆமாம், அதுதான் நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க எனக்கு. ஆக்சுவலி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டைரக்டர்ன்ற பேரில் ஜெய சதீஷன் நாகேஷன் போட்டிருப்பேன். நான் தான் டைரக்டர், அது என்னுடைய ரியல் நேம். எங்கள் அப்பா வந்து ரீசெண்டாக இறந்துட்டார். ஸோ அவருடைய பேர் வந்து வரணும் என்னோட சேர்த்து. அப்புறம் அவர் வச்ச பேர் வந்து வெளியில் வரணுன்றதுக்காக தான் நான் ஜெய சதீஷன் நாகேஸ்வரன் என் உண்மையான பேரை வந்து வச்சுருக்கேன். ஜெய் ஆகாஷ்ன்றது நான் கே பாலச்சந்திரன் சார் வச்ச பேர். அது வந்து ஹீரோவாக அவர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ cinema உலகுக்கு என்ன அறிமுகப்படுத்துறது பாலச்சந்திரன் சார். அவர் பேரை வந்து நடிகனுக்கு வச்சுருக்கேன். டைரக்டராக வந்து எங்கள் அப்பா, எனக்கு வாழ்க்கை கொடுத்த எங்கள் அப்பா பேரை சேர்த்து வச்சுருக்கேன், ஜெய சதீசன் நாகேஸ்வரன். Thank you.
வாழ்க வாழ்க.
என்னுடைய அப்பா அம்மாவுடைய அருளால் ஆசையால் Jai Aakash மிகப்பெரிய வெற்றிகள் பெற வேணும். Jai Aakash எப்போவே பெரிய நடிகனாக வந்திருக்கணும். அவரை நான் ராமகிருஷ்ணார் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தில் பிரம்மாதான் பண்ணியிருந்தார். இன்னும் அழகு. இவ்வளோ அவ்வளோ காலம் ஆச்சு, டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்குமா? டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கார். கொஞ்சம் வெயிட் போட்டிருக்காரு. அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருப்பார், அழகாக இருப்பார். என்னம்மா?
பொன் வசந்தத்துக்காக போட்டார். நீதானே என் பொன் வசந்தம்.
ஓ, பொன் வசந்தம் ரொம்ப அழகாக இருப்பார். அற்புதமான நடிப்பு. அது கொஞ்சம் நல்ல படம். பட் அந்த ப்ரொடியூசர் அவர் வச்சிருந்த சில கடன்களால் இந்த படம் கொஞ்சம் பாதிச்சது. அப்போ இந்த தம்பி என்ன பண்ணுறாரு, ஒரு இவர் எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க. முன்னால் சரத்குமார் பண்ணுவார். அவர் ஹீரோ நடித்த படம் ஏதாவது ப்ராப்ளம் ப்ரொடியூசருக்கு வந்தால் அவர் முன்னால் இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பண்ணார். அதை போல் என் தம்பி ஆகாஷ் அந்த ராமகிருஷ்ணா படத்தை ரிலீஸ் ஆகிறதுக்கு இவர் தான் காரணமாக இருந்தார். அன்னைக்கு பயங்கர விஷயம். நான் இந்த தம்பி மேலே பெரிய நம்பிக்கை வச்சேன். பெரிய ஹீரோ இந்த நாட்டில் வருவார். அது மட்டும் இல்லை, தம்பி வந்து இலங்கை தமிழன். நான் நேசிக்கிற, போற்றுகிற, வாழ்த்துகிற என் அருமை சகோதரர்கள் இலங்கை தமிழர்கள். அவர்கள் மேலே நம்ம எல்லாரும் அன்பு செலுத்துகிறோம், எல்லாருமே அன்பு செலுத்துகிறோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். Jai Vijayam, விஜயம்னா வரகு. அதனால ஜெய் மறுபடியும் விஜயம் செய்கிறார் இந்த படத்தின் மூலம். முன்னால் அமைச்சர்னு ஒரு படம் ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டேன். அவர் சொன்னார், பாசிட்டிவ், நினைப்பதெல்லாம் நல்லது, பேசுவதெல்லாம் நல்லது, செய்வதெல்லாம் நல்லது. அப்படி உள்ளவன் என்னைக்கு இளமையாக இருப்பான்.
இந்த திரையுலகமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப அருமையாக அந்த கருத்தை சூப்பராக தெளிவாக புரிய வச்சார் அண்ணன் K.Rajan அவர்களுக்கு. எப்போவுமே அவங்க ஒரு விஷயத்தை தெளிவாக அழகாக சொல்லுவாங்க. ஆரம்பத்துலேயே அண்ணன் சொன்னார், அது பாசிட்டிவிட்டியாக இருக்கவங்க மட்டும்தான் நான் வந்து கூப்பிடணும்னு நினைப்பேன். ஏன்னா அது வந்து எனக்கு தேவை. அப்படி நான் எப்படி இருக்கணும் அப்படி தான் என்னை பிரதிபலிக்கணும். இந்த மேடையை இன்னொரு மேடையாக மாற்றக்கூடாது அப்படிங்கிறது, அவங்களுக்கான சொந்த விஷயமா மாற்றக்கூடாது அப்படி அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். ஏன்னா அதுதான் அவர். நான் அதான் சொல்லுவேன், அந்த விஷயத்தில் வந்து எப்போவுமே வந்து உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பாசிட்டிவிட்டி தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு விஷயங்கள்லாம் வந்திருக்கிறதுக்கு காரணமே. அதே மாதிரி இதுக்கு முன்னால் அந்த கண்டஸ்டன்ட் அந்த படம், ஆமாம், அண்ணன் ஒரு சின்ன அதிர்ச்சி எனக்கு கொடுத்துட்டாரு அண்ணன் பேசும்போது.
கண்டஸ்டன்ட் போ நீ
அதான் நம்ம பண்ணமே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு ஒரு படம். அதாவது அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க ஒரு ரிஹர்சல் பார்த்து ரெண்டே கால் மணி நேரத்தில் கேமராவை எங்கேயுமே வைக்காமல் கரெக்டான ஆர்டிஸ்ட் ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே அசம்பிள் பண்ணி ஒரு ஏரியாவுக்குள்ளே ஒரு கல்யாண மண்டபம், ஒரு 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 தீம் பார்க்கு, ஒரு ஒரு ஒரே சிங்கிள் ஷாட்டில் வந்து கரெக்டாக ரிஹர்சல் பண்ணி ஒரே ஒரு டேக்கில் பண்ணி முடிச்சிட்டார் ஒரு படத்தை. அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும்போது ரொம்ப ஈகராக வந்து இது ரெக்கார்டாகவே இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிலாம் அவர் சார்ட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணன் சொன்னார், சரி அதுக்குள்ளே வந்து பார்த்திபன் சார் படம் வந்துருச்சு சிங்கிள் ஷாட் ஃபிலிமு, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஸோ நம்ம அதை வந்து வேற ஒரு விஷயமா மாற்றி நான் அதை ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் இன்னொன்று நிறைய பேர் கேட்குறாங்கன்னா இந்த ஆப்லாம் வந்து வந்துருச்சுன்னா நிறைய சின்ன சின்ன தயாரிப்பு படங்களெல்லாம் வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னால் ஒரு ஃபங்க்ஷனில் பேசும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து தயாரிப்பாளர் சங்கத்திலே வந்து ஒரு ஆப் கிரியேட் பண்ணி ஓடிடிலலாம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னாங்க, அவ்வளோ படங்கள் இல்லை, ஓடிடியில் அடுத்தடுத்து படங்கள் போடணும், டப்பிங் படமோ எந்த படமோ டெய்லி ஒரு படம் புதுசாக பண்ணணும், அந்த மாதிரி நிறைய படங்கள் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அட் இன்றைக்கி வந்து அந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப நல்ல விஷயம். நிறைய ஆப்ஸில் அந்த மாதிரி கிரியேட் பண்ணி படங்கள் ரிலீஸ் பண்ண இது நடந்துட்டு இருந்தாலும் இது வந்து பெரிய முயற்சியாக பார்க்கப்படும். ஏன்னா அண்ணனுக்கு இருக்கிற ஃபேன்ஸ் அந்த அளவுக்கு இருக்காங்க. அவர் பேசும்போதே நமக்குள்ள ஒரு உட்காந்து பார்க்குற நமக்கும் கேட்குற நமக்கும் ஒரு நம்பிக்கை வருது. அது நடக்குதோ இல்லையோ அவ்வளோ தெளிவாக அவர் சொன்னார், இந்த படம் தியேட்டரில் வருதோ இல்லையோ இந்த ஆப் மூலமாக வருவாங்க, என் ரசிகர்கள் பார்ப்பாங்க அப்படின்னு அண்ணன் சொன்ன மாதிரி தான். ஏன்னா அண்ணன் எல்லாமே சொல்லிட்டாரு K.Rajan அவர்கள், இந்த படம் அவங்க பார்க்கணுன்னா கூட நிச்சயமாக எல்லாரும் பார்ப்பாங்க, ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாரும் பார்க்கணும், இந்த படம் ஓடணும். அப்படி ஒரு முயற்சியை வெளியே கொண்டு போகிறதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது பத்திரிகை துறை ஊடக நண்பர்கள் தான். என்னுடைய ஜெயச்சந்திரன் என்னுடைய நண்பன் நண்பனாகட்டும், கூட நடித்த மைக்கேல் அகஸ்டின் எல்லாம் பெரிய ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு வரணும்.
ஒரு சில பேருக்கு வந்து ஓகே அடுத்த பரிணாமத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அவருடைய ஸ்டேட்டஸில் வரிசையாக பார்க்கும்போது அந்த ஃபேன்ஸ் கிளப் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சில ஸ்டேட்டஸ்லாம் ஆன் பண்ண உடனே ஃபோனில் வந்து அப்பா போதும் இதுக்கப்புறம் நம்ம போயிடலான்னு ஒரு இருபத்தஞ்சி முப்பது இருக்கும் காலையில் அந்த ஃபேன்ஸ் கிளப்புடைய டே ஸ்டேட்டஸ் ஷேரிங் வந்து அண்ணன் வச்சுருப்பாரு. அடேங்க அப்பா, இது நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு அவர் நல்ல மக்களை மனசில் போய் இடம் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஆனால் அது இடம் பிடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த அன்புக்கு மரியாதை கொடுத்துருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்றைக்கி வந்ததில். குறிப்பாக நான் சொல்ல வந்தது சுகுமார் அவர்கள் வந்து சொல்லிட்டார். காரணம் என்னென்னா, பார்த்திபன் சார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய உலக சாதனையாக ஒரு பெரிய முயற்சியாக அவர் வந்து ஒரு சிங்கிள் ஷாட் மூவி வந்து பண்ணார். ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த அந்த விஷன் வச்சு பண்ணிட்ட ஒரு Jai Aakash அவர்கள். அதுக்கு அவர் பண்ண ரிசர்ச்லாம் மிகப்பெரிய ரிசர்ச். இன்னொன்று என்னென்னா, உண்மையாக சொல்லணும்னா ஆக்சுவலாக அவருடைய ஸ்பீடுக்கு அவருக்கு ஆக்சுவலாக கரெக்டான ஒரு பத்து கை அசிஸ்டன்ஸு, டிரெக்ஷனில் கரெக்டான அசிஸ்டன்ஸு, கேமரா மத் மற்ற ஒர்க்லேயும் ஒரு டீமு இன்னும் வந்து கரெக்டாக அமைஞ்சதுன்னா அவர் நிறைய விஷயங்கள் பண்ணுவார். அந்த கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்குது. என்னன்னா ஃபினான்ஷியலாக அவரால் ஒரு பர்டிகுலர் லிமிட்டில் தான் என்ன இருக்கோ அதில் தான் அவர் ஒர்க் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது என்னால் பணம் கம்மியாக இருக்குது, வர முடியுமானா ஒரு பெரிய டெக்னீஷியனோ ஒரு பெரிய எக்யூப்மெண்ட்டோ அங்கே உள்ளே வர முடியாத ஒரு சவால்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் உடையும், மாறும். அப்படி ஒரு நீங்கள் இன்னொரு ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்வீங்க. அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குது. உங்களை வாழ்த்துற அளவுக்கு நான் வந்து பெரிய ஆள் கிடையாது. ஆனாலும் உங்களுடைய அந்த விடாமுயற்சி எப்போவுமே விஸ்வரூப வெற்றி இருக்கும். அப்படி தான் இந்த Jai Vijayam படமும் அந்த டீமும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடியெல்லாம் ஒரு காலத்தில் வந்து பிளாட்ஃபார்ம்னு சொன்னாலே ஒரு மாதிரி கேவலமாக நினைப்பாங்க இல்லையா? நான் பிளாட்ஃபார்முக்கு அவங்களாம் ஒரு சாதாரண பிளாட்ஃபார்ம். இன்றைக்கி எல்லாமே என்ன ஓடிடி பிளாட்ஃபார்மா அப்படிங்கிற. அதனால் இன்றைக்கி பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு ஆங்கில சொல்லாடல் பொறுத்த வரைக்கும் ஒரு தளம், ஒரு களம். அப்படி இன்றைக்கி அவர் வந்து எப்படி அப்டேட்டடாக இருக்காருன்றதுக்கான ஒரு அடையாளம் பாருங்கள். இன்றைக்கி நான் இந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவேன், அங்கே பேசிகிட்டு இருக்கேன்னு இல்லாமல் நான் இல்லைனாலும் நான் ஆப்பில் ரிலீஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு அவர் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கார். நிறைய படிக்கிறாரு, பல ஊர்களுக்கு போய் வர்ற எல்லா இடத்துலையும் அப்டேட்டடாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்பாக நேசித்து தன் கூட இருக்க ஒர்க் பண்ணுறவங்கள கனெக்ட் பண்ணியிருப்பார். அந்த அன்புனால தான் நிறைய பேர் வராங்க. இன்றைக்கி அவர் என்ன இந்த டீட்டெயில் சொல்லும்போது கூட நான் வெரி வேற ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன்லேருந்து புறப்பட்டு அவசர அவசரமாக வந்ததுக்கான காரணமே நான் காலையில் ஆக்சுவலாக மறந்துட்டேன். ஏதோ ஒரு நாள் இருக்குன்னு தெரியும், ஆனால் டக்குன்னு அவர் கால் அடித்த உடனே அச்சச்சோ நம்ம இங்கே இருக்கோமேன்னு போயிட்டு விரட்டி வந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, அவர் உண்மையாக இருப்பார், நேர்மையாக இருப்பார், அதோட முக்கியமாக அன்பாக இருப்பார்.
அப்புறம் நீங்கள் இப்போ இந்த Jai Vijayam படத்தோட ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ப்ரொமோ பார்த்துருப்பீங்க. அது எங்கள் ஏக்யூ மூவிஸ் ஆப்பில் நாங்கள் பண்ணுற ஒரு ரியாலிட்டி ஷோக்கான ப்ரொமோ. அதோட லான்ச் வந்து நாங்கள் செப்பரேட்டாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம். பட் இப்போ நாங்கள் கண்டஸ்டன்ஸ் நெக்ஸ்ட் சீசனுக்கு கண்டஸ்டன்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி ஃபினிஷ் ஆன ஒரு டெமோ ஒன்று வச்சுக்கலாம். அந்த ப்ரோமோ தான் நீங்கள் பார்த்தீங்க. டீம் லீடர் டீம் லீடர்ன்ற ஒரு show, reality show A Q movies ஆப்பில் பண்ணுறோம். ஸோ அதில் ஆக்ட் பண்ண Kadhal Sugumar என் கூட வந்து ஆல்ரெடி மாம்பரம் மூவியில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அந்த மூவி வெகு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ காதல் சுகுமாருக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் காமெடி ஜங்ஷன் ஃபேம் ஜெயச்சந்திரன் அவரும் அவருடைய பிஸியான ஸ்கெட்யூலில் வந்து இன்னைக்கு வந்திருக்காரு. Thank you so much Jayachandran. Then என்னுடைய ஃபேன்ஸ் கிளப் ஃபேன்ஸ் கிளப்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா வந்து பிஆர்ஓ, எங்கள் படத்தோட பிஆர்ஓ வேலு வந்து, சார் யார் யார் கெஸ்ட் வருவாங்கன்னாங்க. ஸோ நான் கூப்பிட்டப்ப வந்து உடனே எனக்கு ஓகே சொல்லி வந்தது சாய் காயத்ரி. அவங்க நான் ஒரு ஒன் மந்த் பேக் சொன்ன இந்த டேட்டை அவங்க அதுக்கு கரெக்டாக வந்து ஹோனர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஷூட்டிங்கு தான் வந்திருக்காங்க. எங்கள் படத்தோட ஹீரோயின் அக்ஷயா கண்டமுத்தன், நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண ஹீரோயின் அமைச்சர் ரிட்டர்ன்ஸில். அவங்களுக்கு அவங்களும் விஜய் டிவியில் ஆஹா கல்யாணம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களால வந்து லீவ் எடுக்க முடியும்ட்டாங்க, அவங்க வரலை. பட் சாய் காயத்ரி வந்து அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. ஸோ விதாத், ஆக்டர் விதாத், அவர் வந்து டெஃபினட்டாக வரனாரு. அவர் காலைல கூட வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, அவர் ஆக்சுவலி சபரிமலைக்கு போயிருக்காரு. ஸோ சபரிமலையில் வந்து ட்ரெயின் வந்து ஏதோ ப்ராப்ளம் பண்ணாங்க. ஸோ அதில் வர முடியாத வந்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். ஸோ விதாத். இதை தவிர மற்றவங்க வந்து எப்படின்னா யார் கூப்பிட்றது, ஐ மீன் கெஸ்ட்டுன்னு வந்து யாரை கூப்பிட்றதுன்னு வந்து ஒரு பெரிய இது இருக்குது. எனக்கு வந்து எப்படின்னா, இப்போ பொதுவாக சொல்லணும் தப்பாக வச்சுக்காங்க, நான் சில ஃபங்க்ஷன்ஸ் பார்ப்பேன். சில ஃபங்க்ஷன்ஸை பார்க்கும்போது வந்து வேறு செலிப்ரிட்டிஸ் வந்து அந்த படத்தோட விஷயங்களை பேசாமல் கண்டென்ட்டுக்காக, அதாவது எல்லா பிளேமையும் வந்து மீடியா மேலே போடுறாங்க. மீடியா வந்து ஏதாவது கண்ட்ரவர்சியாக பேசினா தான் மீடியா வந்து அதை வந்து கவரேஜ் பண்ணுவாங்க, அதை வந்து போடுவாங்கன்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ எனக்கு வந்து பாசிட்டிவாக வேணும். நான் ஒரு பாசிட்டிவான ஆள். நான் பாசிட்டிவாக இல்லைன்னா இத்தனை வருஷம் நான் cinema இண்டஸ்ட்ரியில் இருக்க முடியாது. ஸோ பாசிட்டிவாக இருக்கணும் எப்போவுமே. இவங்க வந்து எப்படின்னா வந்து நெகட்டிவாக பண்ணுறாங்க. ஸோ அவங்கள வந்து எனக்கு கூப்பிட்றதுக்கு விருப்பமே இல்லை. ஸோ அதனால் வந்து நான் அவங்கள யாருமே கூப்பிடல. நான் கூப்பிட்ட என்னுடைய பாசிட்டிவான ஆட்கள் யார் எக்ஸ்ட்ரானா K.Rajan sir, Sai Gayathri, Kadhal Sugumar, comedy junction fame Jayachandran தவிர என்னுடைய ஃபேன்ஸ் கிளப், அதாவது எனக்கு ஃபேன்ஸ்ன்னு சொல்லி வந்ததுன்னா நான் டிவி ஜீ தமிழில் நான் வந்து பண்ண அந்த நீதான இந்த பொன் வசந்தம் மூலமாக எனக்கு நிறைய ஃபேன்ஸ் வேர்ல்டு வைட் கிடைச்சாங்க. அந்த ஃபேன்ஸ் இன்னும் அந்த சீரியல் நான் ஸ்டாப் பண்ணி ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் என்னை மறுபடியும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஏங்கிக்கிட்டு எனக்காக வந்து ஃபுல்லாக நான் இந்த மூவியில் கூட Jai Vijayam படத்தோட நான் போட்ட காஸ்டியூம்ஸ் ஆகட்டும், நீதான் அந்த பொன் வசந்தம் போட்ட காஸ்டியூம்ஸ் ஆகட்டும், எல்லாமே என் ஃபேன்ஸ் எனக்கு அன்பாக வாங்கி கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவோ எடிட்ஸ், அந்த சீரியலோட எடிட்ஸ் ஆகட்டும், நான் பண்ண படங்களாகட்டும், நான் வந்து தெலுங்குல பண்ண மூவிஸு, கன்னடத்தில் பண்ண மூவிஸு, தமிழில் பண்ண மூவிஸை வச்சு டெய்லி எடிட்ஸ் பண்ணிக்கிட்டு எனக்காக என்ன பார்க்கறதுக்காக வந்து அவங்க வந்து ஏங்கிட்டு இருக்காங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு ஃபேமிலியாக வந்து என் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ நான் இந்த சீஃப் கெஸ்ட்டை தவிர என்னுடைய இந்த Jai Vijayam இந்த படத்தோட ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச்சில் என்னுடைய fans club main official members, அதாவது பிரசிடெண்ட் அவங்க வந்து வந்தால் நல்லா இருக்கும் ஃபீல் பண்ணேன். ஸோ என்னுடைய ஃபேன்ஸ் கிளப்பில் வந்து first Jai Aakash world wide fans கிளப்போட president Missus Meena Arun அவங்கள வந்து வர வைக்கிறேன். வாங்க. அதுக்கப்புறம்.